You are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
வணக்கம் மோகன். ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் 206 அரசு மதுபான கடை உள்ளது. இந்த மதுபான கடையுடன் அனுமதி பெற்ற பார்கள் வசதியுடன் 140 கடைகள் செயல்பாட்டில் உள்ளது. மேலும் அனுமதி இல்லாமல் பார்களும் குடிமகன்கள் சாலை ஓரங்கள் வணிக நிறுவனங்களில் குடித்து செல்வதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று தேசப்பிதா மகாத்மா காந்தி பிறந்த நாள் நேற்று காந்தி ஜெயந்தி விழாவாக நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் ஈரோடு மாவட்டத்தில் அரசு மதுபான கடைகள் அனைத்துமே மூடப்பட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியது. அதன் அடிப்படையில் மதுபான கடைகள் அடைக்கப்பட்டிருந்தாலும் மது விற்பனை என்பது 24 மணி நேரம் தங்கு தடையின்றி கிடைக்கும் வகையில் கள்ள மது விற்பனை படுஜோராக நடைபெற்றது. குறிப்பாக பேருந்து நிலையம், சூளை, பிள்ளையரசம்பட்டி, சூரம்பட்டி, மரப்பாலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரசு மதுபான கடை கள்ள விற்பனை என்பது படுஜோராக நடைபெற்றது. இதனால் மதுப்பிரியர்களுக்கு எவ்வித தயக்கமின்றி மது கிடைப்பதால் ஆவலுடன் மதுவை வாங்கி சென்றனர். நேற்று கள்ள விற்பனையில் ஈடுபட்ட 45 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் நடவடிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் 24 மணி நேரம் மது விற்பனை என்று விற்பனையானது தங்கு தடையில் நடைபெற்று வந்தது. மேலும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் இருக்கும் தொகுதியில் கள்ள மது என்பது 24 நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஈரோடு மாவட்டத்தில் கள்ளசந்தையில் மது விற்பனை நடைபெற்ற தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்.
ஓகேங்கண்ணா.
பாலி இருக்கா?
ஏ
இங்கிலீஷு எக்ஸல்.
இல்லையா?
English XL.
தொடர் விடுமுறை.